ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் எழுத்தாளர் கீர்த்திவாசனின் சிறுகதை கானல் குருதி. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். சூரியன் காரைக்குடியை அளவு கடந்து காதலித்துக் கொண்டிருந்தது. வரும் வழியிலேயே பேருந்து வெயிலில் உருகியிருக்குமோ? வெகு நேரமாய் காத்து கொண்டிருந்த விமலுக்கு அப்படித்தான் தோன்றியது. மதியம் சாப்பிட்ட நல்லி எலும்பு ரசமும் முரல் மீன் வறுவலும் தூக்கத்தை கிளப்பி நிற்க முடியாமல் சாமி ஆடிக்கொண்டிருந்தான். கோவையில் ஹாஸ்டலில் தங்கி படித்து வந்ததால் வீட்டு சாப்பாடு விருந்தாகிவிட்டது. அசை போட்டு படுத்து கிடந்த மாடுகளை பார்த்தபடி கிறங்கி நின்றான். வழக்கத்தை விட தாமதமாகவே வந்து சேர்ந்தது பேருந்து. பஸ் ராமேஸ்வரத்திலிருந்து வந்ததால் உட்கார இடமே இல்லை. நடத்துனர் இருக்கையில் கூட ஆள் இருந்தது. ஆனால் அதன் பக்கத்தில் அமர்ந்திருந்த பெரியவர் விமலை கண்டதும் எழுந்து இடம் கொடுத்தார். உண்ட மயக்கத்தில் படக்கென அமர்ந்து விட்டான். பின்னர்தான் உரைத்தது, நேர்மாறாக ஒரு வயதானவர் இளையவனான நமக்கு சீட் கொடுக்கிறாரே என. ஓரவாயில் சிரித்தபடி, நீங்க உட்காருங்க என எழுந்தான். பெரியவர் பரவாயில்லப்பா என்றபடி அவனை விட்டு தள்ளி போனார். அங்கிருந்த அனைவரும் அவனை கேவலமாக பார்ப்பது போல் அவனுள் கிலி கிளம்பியது. போதாதென்று அந்த கண்டக்டர் வேறு கண்களால் காரி துப்பியபடி அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தார். முடியற்ற முன் தலை, நீள கிருதா, தலைகீழான பாவை போல அடர்ந்த மேசை, பட்டையை பன்னீர் தொட்டு அடித்திருப்பார் போல இன்னும் அழியாமல் இருந்தது. எங்க போனோம்? பொன்னிற பிரேம் கண்ணாடியை ஏற்றி விட்டபடி கேட்டார். கோயம்புத்தூர் என்றான் விமல். டிக்கெட்டை கிழித்து கொடுத்தபடி, செல்போனு, தண்ணி பாட்டில் எல்லாம் பத்திரம். பக்கத்தில் இருப்பவனை கண்களால் சுட்டி காட்டியபடி, இப்பதான் அந்த ஐயாவோட போனை பறிச்சு உடைச்சு போட்டான், சூதானமா இருங்க. விமலுக்கு இப்போதுதான் ஐயா சொன்ன பரவாயில்லையப்பாவின் அர்த்தம் புரிந்தது. எழுந்து வேறு இடம் பார்க்கலாம் என்றால் அதற்குள் நான்கைந்து பேர் ஏறிவிட்டனர். இடைப்பட்ட நேரத்தில் ஐயா படியில் வெற்றிலை குடை பாட்டியுடன் செட்டில் ஆகி இருந்தார். உள்ள போங்க, இங்கெல்லாம் உட்காரக்கூடாது என அதட்டி உள்ளே போக வைத்தார் கண்டக்டர். காலை நகர்த்த கூட இடமில்லை. அடை போட்டிருக்கும் கலர் கோழி குஞ்சுகள் போல அங்கங்கே அப்படியே உட்கார்ந்து விட்டனர். இனி என்ன செய்ய? ஒன்று இந்த பைத்தியத்துக்கு பக்கத்தில் உட்கார்ந்து ஊர் போய் சேர வேண்டும், இல்லை ஏழு மணி நேரம் நின்று தொலைய வேண்டும். வயிற்றுக்குள்ளிருந்த முரல் மீன் அப்படியே கண்ணை மூடி தூங்கு, கோயம்புத்தூர் வந்ததும் எழுப்புகிறேன் என்றது. அருகில் இருப்பவனும் அவ்வளவு பைத்தியம் போல் தெரியவில்லை.
பிரதான அடையாளமான சட்டை கூட கிழியாமல் இருந்தது. இவனுக்கும் தன் வயதுதான் இருக்கக்கூடும். இருவரும் ஒன்றாக படித்திருக்கக்கூடும். ஒன்றாக பைக்கில் சுற்றி இருக்கக்கூடும். உயிர் நண்பர்களாக இருந்திருக்கக்கூடும். ஒரே பெண்ணை காதலித்திருக்க கூடும் என கற்பனை விரிய தூங்கி போனான். செல்போன் மணியடித்து விழிக்கும் போது பேருந்து திண்டுக்கல்லை தாண்டி இருந்தது. அரை தூக்கத்தில் போனை எடுத்து பேச காதோரம் வைக்கும்போது, போன் பேசாதடா என கத்தியபடி போனை பிடுங்கி வீசினான் பக்கத்தில் இருந்தவன். நல்ல நேரமாய் போன் சொத்தன வெற்றிலை கூடையில் விழுந்தது. கொஞ்சம் தவறி இருந்தால் போன் பணாலாகி இருக்கும். விமல் கன்னத்தில் அந்த பையனின் நகம் பற்றி லேசான கீறல். தொட்டு பார்த்தான், லேசாய் எரிந்தது. போனை எடுத்துக்கொண்டு அவனை ஏய் என அடிக்க பாய்ந்தான். அவனோ போன் பேசினா அம்மா செத்துருண்டா லூசு என விகாரமாய் கத்தினான். விமலுக்கு கருக்கென இருந்தது. பஸ்ஸில் இருந்த அனைவரும் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தனர். கொஞ்சம் நிதானித்து இந்த பைத்தியத்தை அடித்து என்ன வரப்போகிறது என தள்ளி போய் நின்று கொண்டான். கண்டக்டர் எழுந்து விமலுக்கு அமர இடம் கொடுத்து பதிலுக்கு பைத்தியத்தின் அருகில் அமர்ந்து கொண்டார். பார்த்து உட்காருங்க, காசு பைய புடுங்கி வீசிட போறான். விமல் கண்டக்டரை பார்த்து கடுப்போடு கூறினான். அவர் சட்டை செய்யவில்லை. சரிடா என்பது போல் தலையசைத்தார். அவ்வளவே. செல்போனை பறிகொடுத்த ஐயா, கோயம்புத்தூர்ல பைத்தியம் இல்லைன்னு காரைக்குடியிலேருந்து எஸ் போர்டு பண்றீங்களோ என்றார். உங்க போனுக்கு உண்டான காசை கொடுத்தாச்சுல்ல, அப்புறம் என்ன பேச்சு? கண்டக்டர் உரக்க கேட்டதும் பதிலுக்கு, ஐயா கூறு கெட்டவனையெல்லாம் பஸ்ல ஏற்றிட்டு என்னையா வேலை பார்க்குற நீ? கூட துணைக்கு கூட ஒரு ஆள் வராம இவரை பஸ்ல ஏற்றலாமா? இப்போ அந்த தம்பி போனும் போயிருக்கோம், நல்ல சமயமா நாச்சியம்மா கூடையோட வந்துச்சு என அந்த பக்கம் திரும்பி அழகு நாச்சியை பார்த்து புன்முறுவல் பூத்தார். ஐயாவின் அறச்சீற்றத்திற்கான காரணம் விளங்கியது. கண்டக்டர் அந்த பையனிடம், அமைதியா வரணும், ஏதாவது கரைச்சல் கொடுத்த அங்கனே இறக்கி விட்டுருவேன் கேட்டுக்கோ என கத்தினார். அவன் எதையும் கவனிக்காமல் ஜன்னலின் வழியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அதன் பிறகான அமைதியை சுமந்து பெருமாள் கோவில் அல்லிக்குளத்தில் தண்ணீர் பாம்பை போல் நீந்தி கொண்டிருந்தது நெடுஞ்சாலையில் பேருந்து. வர்றோம் வர்றோம் என எங்கிருந்தோ வந்த சத்தத்தில் பஸ்ஸில் இருந்த அனைவரும் அதிர்ந்து எழுந்தனர். முன்னால் ஒரு குழந்தை வீறிட்டு அழ ஆரம்பித்தது. எல்லோரும் சத்தம் வந்த பக்கத்தில் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தார்கள். ஒரு இளைஞன் அவனை விட மூன்று மடங்கு பெரிதாயிருந்த பைக்கில் இரண்டு கால்களையும் சீட்டின் மீது வைத்தபடி மின்னல் வேகத்தில் கடந்து சென்றான். அதை கேமராவில் படம் பிடித்தபடி பின்னே இருவர் பைக்கில் சென்றனர்.
அந்த வேகமும் சத்தமும் ஏற்படுத்திய அதிர்வில் அனைவரும் மிரண்டு போயிருந்தனர். திரும்பி பார்ப்பதற்குள் எங்கோ சென்று இரு புள்ளிகளாய் மறைந்தனர். தனக்கு பிடித்த பைக் என்பதால் எட்டிக்கொண்டு பார்த்தான் விமல். அந்த வேகத்திற்கும் சுதந்திரத்திற்கும் அவன் மனம் ஏங்கிக் கொண்டிருந்தது. திடீரென ஏய் போகாதடா என சத்தம். பைத்தியத்தை கட்டிப்பிடித்தபடி இருக்கையில் அமர வைக்க போராடி கொண்டிருந்தார் கண்டக்டர். அந்த பையன் பற்களை கடித்தபடி திமிரிக்கொண்டு போகாதடா, அதுல போகாதடா என மீண்டும் மீண்டும் சாலையை பார்த்து கத்தினான். கண்டக்டர் சும்மா இருடா என உரக்க கத்தி உட்கார வைத்தார். அதுல போக வேணான்னு சொல்லுப்பா சொல்லுப்பா மீண்டும் கத்தி அழுதான். ஒரு நிமிடம் சிலையாகி போனார். அப்பா அப்பாவை தெரியுதாடா கதிரு என்று கட்டி கொண்டு அழுதார். பஸ்ஸில் இருந்த அனைவரும் ஏதோ படம் பார்ப்பது போல அவர்களை பார்த்து கொண்டிருந்தனர். விமல் பாட்டிலை திறந்து இருவருக்கும் குடிக்க தண்ணீர் கொடுத்தான். கதிரை குடிக்க வைத்த பின் வைத்து பின் அவரும் கொஞ்சம் குடித்தார். விமல் எதுவும் கேட்டுக்கொள்ளவில்லை. அப்போதைக்கான தேவை அமைதி மட்டுமே. பல்லடத்தில் வண்டி நின்றபோது ஐயா கண்டக்டரின் பையில் பணத்தை திணித்தார். கண்டக்டர், வேணாயா, என் மகன் உங்க போனை உடைச்சிருக்கான், நீங்க இதை கொண்டு சரி பண்ணுங்க. ஐயா மறுத்து, என் செல்போனை நான் சரி பண்ணிக்கிறேன், நீங்க ஏதும் கவலைப்பட வேணாம், எல்லாம் சரியாடும் என்றபடி இறங்கி சென்றார். பேருந்தில் பாதி கனம் குறைந்திருந்தது. கண்டக்டர் நோட்டுகளை எண்ணி பையில் வைத்து கிளிப்பை செருகினார். விமல் செல்போன் கேமராவால் முகம் பார்த்து நகைக்கீரலை தடவி கொண்டிருந்தான். அதை பார்த்த கண்டக்டர் அவன் அருகில் வந்து, நகம் பட்டுடுச்சாயா, மன்னிச்சு கையா, அவனுக்கு கொஞ்ச நாள் முன்ன தலையில அடிபட்டு போச்சு என்னை நிறுத்தி பெருமூச்சு விட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உட்காருங்க என கண்டக்டரை தன் பக்கத்தில் அமர்த்தினான். இருக்கையில் பூனை போல சுருண்டு படுத்திருந்தான் கதிர். கண்டக்டர் கண்ணாடியை கழட்டி உரைக்குள் வைத்துவிட்டு தன் மகனை பார்த்து, அப்பான்னு சொல்ல கேட்டு ரெண்டு வருஷம் ஆச்சியா, நான் வாங்கி தரமாட்டேன்னு தான் சொன்னேன், கேட்கலையே, சாப்பிடல பேசல, ரெண்டு நாள் ரூமை விட்டு வெளியே வராம இருந்து சாதிச்சான். விமல் தயக்கத்துடன், பையன் என்ன கேட்டான் என்றான். எல்லாம் அந்த நாசமா போன பைக் தான். தலையில் அடித்து கொண்டார். அதே பைக்கு தான் வேணும்னு ஒத்த காலில் நின்னான். கொஞ்சம் சின்னதா வாங்கேண்டான்னு சொன்னமே, கேட்டானா?
எல்லா நேரமும் ஒன்று போல இருக்குமா சொல்லு? நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கிறவனால இரநூறு கிலோ கொண்ட பைக்கை எப்படியா அடக்க முடியும்? அன்னைக்கு இதே ரூட்டில் டியூட்டியில் இருந்தப்போ எனக்கு பஸ்லேருந்து விழுந்து வலது கை முறிஞ்சு போச்சு. டிரைவர் என் வீட்டு தகவல் சொல்ல போய் அவனும் அவங்க அம்மாவும் பதறி போய் அந்த பைக்கில் வந்தாங்க. வாங்கினதுலேருந்து பெண் சீட்டு உயரமாக இருக்குன்னு பயந்துக்கிட்டு அவள் அதில் உட்காரவே இல்லை. பதட்டத்தில் அன்னைக்கு தான் எப்படியோ சமாளித்து ஏறியாந்திருக்கா. சிலர் பையன் ஃபோன் பேசிட்டு போனான்னு சொன்னாங்க. சிலர் ஹேண்டில் பாரை லாரிக்காரன் தட்டிட்டானாங்க. என்ன பேசி என்ன ஆக, ரெண்டு பேருக்கும் தலையில் பலமான அடி. பிறந்த குழந்தைய அப்பன் கையில் கொடுத்துட்டு பிரசவத்தில் இறந்து போவாங்களே, அன்னைக்கு அப்படி தாயா அவளை பறி கொடுத்துட்டு நின்னேன். மூச்சை இழுத்து, சிங்கநல்லூர் தான் கடைசி, காந்திபுரம் போகாது, எல்லாரும் இறங்குங்க சட்டென குரலை உயர்த்தி கத்தினார். விமலுக்கு கெட்ட கனவிலிருந்து விழித்தது போல் இருந்தான். பேருந்து நின்றது. மீதமிருந்தவர்கள் நிழல்களாய் கடந்து கொண்டிருந்தனர். கண்டக்டர் கைக்குட்டையால் முகத்தை துடைத்து கொண்டார். வியர்வை போய் துயரம் துலங்கியது. சில நொடி மௌனத்திற்கு பிறகு, எனக்கு பொழப்பே ரோட்ல தான். சின்ன சின்ன பயலுக கை போய் கால் போய் அரை உசுரா அழுதுட்டு கிடக்கும்போது எனக்கு என் மகந்தாயா நினப்புக்கு வரான். இவனும் அன்னைக்கு அப்படித்தானே அழுதிருப்பான். இனி அந்த மாதிரி யாரையும் பார்த்துடக்கூடாதுன்னு தான் தினமும் அந்த குன்றக்குடி முருகரை வேண்டிக்கிட்டு வண்டியில் ஏறுறேன். இந்த பைக்குன்னு ஒன்று எதுக்கு? ஒரு இடத்துலேருந்து மறு இடத்துக்கு போகவும் வரவும் வேற ஒரு மண்ணுக்கும் கிடையாது. என் மவனை நாலு சோகத்தை விட்டு வெளியே கொண்டாடவே ரெண்டு வருஷமாக போச்சு. வீட்டில் ஒரு நாள் அடங்காத பையன் பூட்டியே வச்சு பார்க்க மனசு கேட்காம இன்னைக்கு தான் கூட்டியாந்த ஐயா. எங்கே தொலைச்சுமோ அங்கே தான் தேடணும். பார்ப்போம். வாடா கதிரு. கண்டக்டர் எழுப்பியதும் எழுந்து தன் தந்தையுடன் சென்றான். விமலுக்குத்தான் கொஞ்சம் நேரமானது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.